திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பராசக்தி படத்தின் சிறப்பும் வசூலும். அதை பற்றி பார்ப்போம். நடிகர் திலகத்தின் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தீபாவளி அன்று பதினேழாம் தேதி வெளியானது பராசக்தி. இந்த படம் பிராமணர்களையும் இந்து பழக்க வழக்கங்களையும் எதிர்மறையாக சித்தரித்ததால் சர்ச்சைகள் சந்தித்து அப்போதைய ஆளும் மாநில அரசு உட்பட உயர்குடி சமூகம் கூட படத்தை தடை செய்ய கோரியது. இந்த எதிர்ப்புகள் இருந்தபோதிலும் படம் அதன் வசனங்களும் மற்ற நடிகர்களின் நடிப்புக்காக பாராட்டப்பட்டது. படம் மேலும் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களுக்கு மேலே ஓடி வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. நடிகர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பண்டரிபாய், எஸ்எஸ்ஆர், வி கே ராமசாமி மற்றும் பலர் நடித்தனர். எஸ்எஸ்ஆருக்கு முதல் படம். திரைக்கதை வசனம் கலைஞர் மு. கருணாநிதி, தயாரித்தவர் பி ஏ பெருமாள் முதலியார், இயக்கியவர் கிருஷ்ண பஞ்சு, இசை ஆர் சுதர்சனன். நடிகர் திலகத்தின் முதல் படமே தமிழ்நாட்டையே கலக்கியது. நடிகர் திலகம் முட முதல் படத்திலேயே ஹீரோவாக நடித்தார். வேறு எந்த படத்திலும் சிறு வேடங்கள் நடிக்கவில்லை. இந்த படம் அறுபத்தி ரெண்டு சென்டர்களிலும் ஐம்பது நாட்களை கடந்தது. அதுபோல முதல் படமே தமிழகத்தில் ஏழு தேட்டர்களில் நூறு நாட்களை கடந்து ஓடியது. சென்னை பாரகான், பாரத், அசோக், மதுரை தங்கம் ஆசியாவிலே மிகப்பெரிய தேட்டர் நூற்றி பன்னெண்டு நாட்கள். அங்கிருந்து ஷிஃப்ட் செய்யப்பட்டு மதுரை சிட்டி சினிமாவில் நூற்றி இருபத்தாறு நாட்கள் ஓடியது. கோவை ஸ்ரீ முருகன், சேலம் பால்ஸ், திருச்சி வெலிங்டன் முதல் படமே வெள்ளி விழாவை தாண்டி இரநூறு நாட்களை கடந்து ஓடியது. திருச்சி வெலிங்டன் வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு நாட்கள் ஓடியது. முதல் படமே வெளி மாநிலத்தில் நூறு நாட்கள், அதாவது பெங்களூர் கீதா சுபஸ்ரீ பெங்களூரில் இதுதான் நூறு நாட்களை ஓடிய முதல் தமிழ் படம். முதல் படமே வெளிநாட்டில் இலங்கை வெள்ளி விழாவை தாண்டியது. கொழும்பூர் மயிலான்லேயும் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு நாட்கள், யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் வெலிங்டன் இரநூறு நாட்கள். முதன் முதலாக பராசக்தியின் வசனம்தான் இசைத்தட்டாக வெளிவந்தது. விற்பனையில் புதிய சாதனையும் படைத்தது. பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பராசக்தி வெளியான போது சென்னை மகாராஜாவில் நூற்றி பத்து நாட்கள், அங்கிருந்து ஷிஃப்டிங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களை ஓடியது. மதுரை ஸ்ரீதேவியில் நாற்பத்தொம்பது நாட்கள், ஷிஃப்டிங்கில் எழுபத்தி மூணு நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி சாதனை படைத்தது. பராசக்தி படத்தில் சிவாஜி அவர்களை நடிக்க வைக்க பெருமாள் முதலியார் அவர்கள் பல தடைகளை மீறி நடிக்க வைத்தார். சிவாஜி அவர்கள் நடிக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தார். சிவாஜி அவர்கள் முதல் படத்திலே சூப்பராக நடித்து சிவாஜி அவர்கள் வசனம் கம்பீரமாக சிறப்பாக பேசி நடித்தார். பாடல்கள் எல்லாம் ஹிட்டு. கா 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 என்ற படமும், ரெண்டாவது ரசிக்கும் சீமானே என்ற போன்ற நிறைந்த இனிய படம் நிறைந்த படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.